நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேசிய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு செஞ்சி செக்கோவார் நிறுவனம் சார்பில் இலவச பொது மருத்துவ மற்றும் கண் சிகிச்சை முகாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி புனித மிக்கேல் ஆலய வளாகத்தில் தேசிய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு செஞ்சி செக்கோவார் நிறுவனம், எஸ்டிசிஆர் மற்றும் வாஷ் திட்டத்தின் தன்னார்வலர்கள் மற்றும் பாண்டிச்சேரி பிம்ஸ் மருத்துவமனை சார்பில் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி வட்டார முதன்மை குழு அருட்தந்தை அந்தோணி ரோஜ் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். செக்கோவார் இயக்குநர் அம்பிகா சூசைராஜ் முன்னிலை வகித்தார். இதில் பாண்டிச்சேரி பிம்ஸ் மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு கண் பரிசோதனை மற்றும் உடல் பரிசோதனை செய்து ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். முகாமில் முடையூர், தையூர், கவரை, காரை அணையேரி, தடாகம், நல்லான்பிள்ளை பெற்றாள் ஆலம், பூண்டி, மேல் பாப்பம்பட்டி, சவலப்புரை, எம்ஜிஆர் நகர், ஜே ஜே நகர், வழுக்காம்பாறை, கொத்தமங்கலம், கன்னிகாபுரம், ஊரணித்தாங்கல் போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெரியோர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமில் கிராம குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினர் மற்றும் செக்கோவர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
வணக்கம், என் பேர் வந்து விஜயலட்சுமி. நாங்கள் நல்லான் பிள்ளை பெற்றாலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து கு குழந்தை பாதுகாப்பு குழு செக்கோர் மூலமாக வந்து கண் சிகிச்சை முகாமும் பொது மருத்துவமும் நடத்துகிறாங்க. இங்கே கேம்ப் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து குழந்தைங்களை எல்லாரையும் இட்டுன்னு வந்து நல்லா பயனடைஞ்சோம். இந்த முகாமை வந்து நடத்தி தந்ததுக்கு செக்கோர் நிறுவனத்துக்கு நன்றி, டாக்டர்ஸுக்கும் நன்றி.
வணக்கம், I am Jagadeeswari. நாங்கள் செஞ்சியில் உள்ள விநாயகபுரத்தில் இயங்கி வரும் அஞ்சலி அம்மாள் நர்சிங் கல்லூரியில் படிக்கிறோம். இன்னைக்கு இன்றைக்கு வந்து செஞ்சியில் உள்ள புனித மைக்கேல் பள்ளியில் செக்கோவர் நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்ற கண் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவத்திற்கு நாங்கள் சேவையாற்ற இங்கே வந்தோம். நாங்கள் பத்து பேர் சேர்ந்து வந்தோம். இங்கே நடைபெற்ற முகாம் சிறப்பாக முடிந்தது. அதில் எங்கள் பங்களிப்பு இருந்ததில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.